Hello friends, welcome to Yuva Shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி நூல்கோல் கிரேவி. இதுக்கு நூல்கோல் 3 எடுத்துக்கணும். இதை தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை பேனில் போட்டு தண்ணீர் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து மூடி வச்சு சிம்லையே வேக வைக்கணும். இது நீர்க்காய்ங்கிறதுனால அதிகமாக தண்ணீர் விட தேவையில்லை. அரை டம்ளர் தண்ணீர் விட்டு வேக வைக்கணும். இதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கணும். இஞ்சி ஒரு சின்ன துண்டு, 8 பற்கள் பூண்டு, முந்திரி, கசகசா, சோம்பு, சீரகம், இது கூட தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கணும். இது மசாலாக்காக. பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது கொஞ்சம் வதங்கின பிறகு இதில் முந்திரி, கசகசா, சோம்பு, சீரகம் போட்டு இதை நல்லா வறுத்துக்கணும். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கணும். இது வதங்கினதும் இதில் தேங்காய் துண்டுகளை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போது இதை எடுத்துக்கலாம். ஆற வச்சு இதை மிக்சர் ஜாரில் அரைக்கணும். இப்போ நூல்கோல் நல்லா வெந்திருக்கு. இதையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு தாளிச்சுக்கணும். இதில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு இதில் ஒரு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், நம்ம விருப்பப்படி காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கணும். ஏற்கனவே நூல்கோலில் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போது இந்த வெங்காயம் தக்காளி கிரேவிக்காக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். இதை மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். இப்போது இது நல்லா ஆறிடுச்சு. நூல்கோல் மசாலா சேர்த்து மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கணும்.
இப்போது கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் அரைச்சி எடுத்து வச்சுருந்த நூல்கோல் மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். நூல்கோலில் விட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் விட்டமின் B6, potassium, folate போன்ற சத்துக்கள்லாம் இதில் நிறைஞ்சிருக்கு. இப்போது இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடணும். சில பேர் இந்த காயை அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம சரும ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. பிளட் ப்ரெஷரை குறைக்குது. இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் குணமாகுது. வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நூல்கோல் கிரேவி தயாராகிடுச்சு. இதில் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நூல்கோலை பொரியலாக செஞ்சு சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி கிரேவியாக செஞ்சு சாப்பிடலாம். இது சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, ரைஸ் இது எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.